இன்னைக்கு இந்த நாத்து நடவுக்கெல்லாம் பெங்காலியில இந்தியில பாட்டு பாடிக்கினே வந்து நடவு பண்ணிட்டு போறாங்க. நம்ம அந்த நாட்டு போற பாடல்கள்லாம் இனிமே இந்தியிலையும் பெங்காலியும் தான் பாடணும் போல இருக்குது. இது வந்து India கட்டுது என்னடே லூசு, அங்க இருக்கிற America கம்பெனி தாண்டா இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரை கட்ட போறான். India லேருந்து வர எம்ப்ளாயியோ இல்லை இந்தியன் கம்பெனிஸோ கட்ட போறது கிடையாது. ஆனா அந்த ஆளுக்கு புரியாது. நீங்க இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்ல, ரைட்டு, அவங்களெல்லாம் திருப்பி அனுப்ப போறீங்களா? அவன் அங்க அடி வாங்க போறான். அந்த ஹைலி இன்டெலெக்சுவல் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் திரும்பி வர வேண்டிய அவசியம் வந்ததுன்னு சொன்னா அதுக்கு தான் இங்க அதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க Modi அரசாங்கம். அவங்களுடைய டேலண்ட்டை இங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு. நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா ஒரே கேள்வி கேட்டிருப்பேன், டே கூமுட்டை, Modi துரோகம் பண்ணாரு டாரிஃப் போட்டேன்னு சொல்றீங்க, யூரோப்பியன் யூனியன் உனக்கு என்னடா துரோகம் பண்ணானுங்க? எல்லாம் நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு டேடி டேடி ஓ my டேடின்னு பின்னாடி வந்துருக்கிறாங்க. அவனுக்கும் fifteen percent base tariff, steel அலுமினியத்துக்கு ஐம்பது பர்சன்ட் டாரிஃப்னு போட்டிய, அவங்க என்னடா பண்ணாங்க உனக்கு? டேய் இன்னும் என்ன பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறல்ல நீ? நாம் அது பண்றதால உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ, எங்களால முடிஞ்சதை நாங்க பார்த்துக்கிறோம். ஆறு மாசம் தானே நாங்க தயாரா இருப்போம். ஆனா அதுக்கப்புறம் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டல் வாங்க, ஸ்கூலுன்னு வாங்க, அதுக்கடியில் இவங்க வந்து ஏசி ரூமோட வச்சுக்கின்னு அப்படியே சௌகரியமா இருந்துன்னு இருப்பானுங்க. ஏன்னா அப்பதான் அங்கே குண்டு போட மாட்டாங்க. அப்படியே போட்டாங்க ஐயோ ஹாஸ்பிட்டலில் இத்தனை குழந்தைகள் அப்படின்னு. இது வேற, எல்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி இதுல வந்து ஒரு பாடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. அவர் திடீர்னு மூக்கு சொரியுது போல இருக்கு, அந்த பாடி வந்து மூக்கு சொரியுது. இதுல வேற இவர் மற்றவங்களோட கன்சல்ட் பண்றாராம் நேரு அவர்கள். எல்லா லெட்டர் எழுதிட்டு இல்ல இல்ல நீங்க வந்து அந்த சீனாக்கே குத்துருங்கோ அப்படின்னு பண்ணதோட பலனைத்தான் இன்னைக்கு அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். இல்லாட்டா நாம இன்னைக்கு வீட்டோ பவரோட இருந்திருக்கோம். நான் அலைன்டு மூவ்மெண்ட், அதாவது அணிசேரா நாடுகளுடைய அணி. அதான் அணி சேராதுன்னு சொல்லிட்டல, அப்ப அங்க அணியே இருக்கக்கூடாது. அது அணி சேரா நாடுகளின் அணி அப்படின்னு இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை நடத்தியிருந்தாங்க. ஒரு காமெடி கூத்து இது. அதுதான் இங்க நடந்து நிற்குது. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் நேருவா குறை சொல்றீங்க அப்படின்னா, ஆமா நூறு கோடியை தோத்துட்டு போயிட்டீங்க, அப்ப அதை சேர்க்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? தோக்கறதுக்கு ஒரு நிமிஷம், சேர்க்கறதுக்கு நிறைய நாள் ஆகும். அதைத்தான் இன்னைக்கு பண்ணின்னு இருக்கிறோம். அதனால Congress எல்லாம் ஃபாரின் பாலிசியை பத்தி கேட்கறதுக்கு யோகியதையே கிடையாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி மற்றும் ரஷ்யன் ஏஜெண்டா இருக்கக்கூடிய அருண் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார் என்ன சார் Trump என்ன திடீர் திடீர்னு இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறாரு சார்? India வுக்கு பேரிடியால சார் இருக்குது. எப்படி சார் நம்ம கையாள போகிறோம்? ஒரு ஆயிரம் டாலர்லேருந்து ஒரு லட்சம் டாலராக சார் மாற்று வர இந்த H ஒன் பி விசாவை இந்த அளவுக்கா சார் வெறி தமிழ் India மேலே?
அதை வந்து ஒரு லட்சம் டாலர்னு சொல்லக்கூடாது, ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்.
ஓ, அவங்க இதில்
ஆமா, எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர். இது வந்து நாம இதை வந்து கவலைப்படுறதுக்கு முன்னாடி America வில் இருக்க நிறுவனங்கள் தான் நொந்து போய்க்கிறாங்க. எப்பா சாமி, எங்களை உருப்பட விட மாட்ட போல இருக்குது நீ. இப்போ
சார் எப்படி சார்? அதாவது ஆக்சுவலாக அவ்வளோ போட்டோம்னா இங்கிருந்து எம்ப்ளாய்மெண்ட் அங்கே போகிற ஆட்கள் நம்ம ஆட்கள் எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற அமெரிக்கன்ஸ் தானே சார் வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதுவுமே Trump ஓட வெற்றி தானே சார் அப்புறம் அது.
விக்ரம், நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். America வில் வந்து இந்த வேலைகளுக்கு ஆள் இல்லாமல் இல்லை, இருக்காங்க. அவங்களெல்லாம் எடுக்காம ஏன் வந்து India லேருந்து India லேருந்து தான் நிறைய பேர் அந்த ஹெச் ஒன் பி விசால போயிருக்காங்க.
சிஇஓ நிறைய பேர் இருக்கு.
சிஓ விடுங்க, ஹெச் ஒன் பி விசா அப்படின்னா அதில் வந்து India லேருந்து தான் நிறைய பேர் ப்ரொபோர்ஷனேட்டாக பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளோட. எதுக்காக வந்து மற்ற நாடுகள்லேருந்து எடுக்கிறாங்க? எனக்கு ஒரே ஒரு காரணம் சொல்றேன். இப்போ இங்கே வந்து என்ன ஆளே இல்லாத பற்றாக்குறையா? எதுக்கு வந்து பல மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து இன்னைக்கு இந்த நாத்து நடவுக்கெல்லாம் பெங்காலியில இந்தியில பாட்டு பாடிக்கினே வந்து நடவு பண்ணிட்டு போறாங்க. நம்ம அந்த நாட்டு போகிற பாடல்கள்லாம் இனிமேல் இந்தியிலையும் பெங்காலியும் தான் பாடணும் போல இருக்குது. இந்த மலையாளத்தில் இந்த இயக்குனர் நடிகர் சீனிவாசன் அவர்கள், அவர் ஒரு படத்தில் அப்படி தான் பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா பெங்காலியே பேசுவார் இவர். எப்படின்னா இவங்களை மேனேஜ் பண்ணால் வேற என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி எதுக்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து உடனே சொல்லலாம் சார் சம்பளம். பாருங்க, சம்பளம் கிடையாது. First and foremost efficiency. நம்ம ஆளுங்க அங்கே போனால் இங்கே ஒருத்தர் சொன்னார் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், அப்போ தான் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு. நம்பர் ஆஃப் ஹவர்ஸுக்கும் ப்ரொடக்டிவிட்டிக்கும் சம்மந்தமே தெரியாம தான் அவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை நடத்தி இருக்கிறார் போல இருக்குது. அவரை வேற ஜனாதிபதி ஆகணும்னு ஒரு கும்பல் கூத்து வச்சிருந்தது. சரி விட்டு தள்ளுங்க. எஃபிஷியன்சி. நம்ம ஆளுங்க வந்து ஏ ஃபைவ் ஓ கிளாக்னா ஃபைவ் ஓ கிளாக் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. டாஸ்கை குத்தா பிக் பாஸ் மாதிரி முடிச்சுட்டு தான் போவாங்க. அடுத்தது இந்த மாதிரி வந்து அந்த ஹைலி குவாலிஃபைடு இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அதுலேயே ஆகும், இல்லை மற்ற மாதிரி கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி இதில் ஆகட்டும், மேபி அங்கே இருக்கிற அமெரிக்கர்களை விட நமது இந்தியர்களுடைய திறமை அதிகமாக இருக்கின்றது. அதனாலையும் வந்து அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அங்கே America லேயே ஒருத்தர் இருக்கார், ஒரு அமெரிக்கன் சம் ஜோன்ஸ். அவர்கிட்ட நீங்கள் வந்து ஆர்என்டியில் ஒரு வேலையை கொடுக்கணும். பட் விக்ரம் வந்து அவரை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கான் அப்படின் போது அவங்க பார்ப்பாங்க, நீ வா, யாராக இருந்தாலும் எனக்கு தேவை எங்கள் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு உங்களை கூட்டு போய் உட்கார வச்சுப்பான். Let us சே ஜோன்ஸை விட நீங்கள் மக்கா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராவது கூட்டு போய் அங்கே வேலை கொடுப்பானா? அப்போது ரெண்டு விஷயம், எஃபிஷியன்சி ஒன்று, இன்டெலிஜென்ஸ் ஒன்று. அதுக்கப்புறமா தான் காஸ்ட் கட்டிங் அப்படின்றது. காஸ்ட் கட்டிங் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ரைட்டு இந்த என்னது அவுட் சோர்சிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் India லேயே பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போறான். எதுக்கு America வில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ America வில் ஒரு நிறுவனத்தை நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்தியர்களை வச்சு நடத்த முடியாது இல்லையா? அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாரும் தான் வேலை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணு வேணாங்க. America வில் ஒரு டிரைவர் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் வந்து India வில் இருக்கிற டிரைவரை விட பல மடங்கு அதிகம், ஒரு இருபதுலேருந்து முப்பது மடங்கு அதிகம் இருந்தாலும் அவங்க வச்சு நடத்துறாங்க இல்லையா? ஏன்னா சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு இதெல்லாம் அங்கே தான் பண்ணணும், வெளியில் போகக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கு வந்து நாலேஜ் இருக்கவங்கள வேணும் அப்படின்ட்டு அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்தியர்கள் மட்டும் இல்லை, கனடாலேருந்து சீனாலேருந்து இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அங்கே போயிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நீ ஒரு லட்சம் dollar ah sorry hundred thousand dollar அப்படின்னா அதை யார் நம்ம ஆளுங்க அங்கேருந்து போய் வேலை செய்கிறவங்க அவங்க சம்பளத்துலேருந்து பிடிக்க போகிறாங்களா? அந்த கம்பெனி தான் பே பண்ணி ஆகணும். அது ஒரு வருஷத்துக்கு ஆகுது. அது என்னவோ ரொம்ப குழப்பமா இருக்குது, அது டீட்டெயிலாக படிக்கணும். பட் இப்போதைக்கு வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் ஒரு வருஷம் மட்டும்தான் கரெக்டாக அதில் எக்ஸ்பைரி ஆயிரும், அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நான் திருப்பி திருப்பி சொல்றது, இந்த ஆறு மாதம் அப்படின்றது வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டிய நேரம். அதுக்குள்ள என்னென்னலாமோ பண்ணி எப்படியாவது மற்றவங்களை வழி கொண்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறார் Trump. அதே சமயத்தில் அதுக்குள்ள எவ்வளோலாம் அது சொல்றாரு பார்த்தீங்களா, இது வந்து India கட்டுது என்னடே லூசு, அங்க இருக்கிற America கம்பெனி தாண்டா இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரை கட்ட போறான், India லேருந்து வர எம்ப்ளாயியோ இல்லை இந்தியன் கம்பெனிஸோ கட்ட போறது கிடையாது. ஆனால் அந்த ஆளுக்கு புரியாது. பாருங்க, சைனா நமக்கு இவ்வளோ பில்லியன் டாலர் வரி கட்டுது, டாரிஃப் கட்டுது அப்படின்னு உளறின்னு தெரியலாரு. அங்க இருக்கிறவங்கலாம் தள்ளு அடிச்சுக்கிறாங்க, ஏ அப்பா சீனாக்காரன் கட்டலையா இது, இங்க இருக்கிற America காரன் தான் பே பண்ணினுக்கிறான், யாராவது சொல்லுங்கயா அந்த ஆளுக்கு அப்படின்னா யார் போய் சொல்றது? அங்க உட்காந்து ஒரு கும்பல் வந்து ஆ ரொம்பமே அது ரெடி அப்படின்னு ஜால்ரா தட்டின்னு உட்காந்து நிற்குதுங்க. அதாவது ஜேடி வான்ஸ் இருக்கார் இல்லையா, வைஸ் பிரசிடென்ட், அவர் தான் இப்போ வந்து நம்பர் ஒன் ஜால்ரா. அந்த சத்தம் காது கிழிக்குதுங்க. ட்ரம்பே சொல்லிட்டாரா, யோ சும்மாரியா, அதுக்கப்புறம் எனக்கு காதே செவிடாயிடும் போல இருக்குது அப்படின்ட்டு. ஜான் ஆடம்ஸ்னு ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் தான் வந்து first vice president of United ஸ்டேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த என்டையர் வேர்ல்டுலேயே மனுஷன் கண்டுபிடிச்ச ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாத the most insignificant job எது அப்படின்னா எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Vice president of United States of America ன்னு சொன்னார். அவர் அந்த போஸ்ட்ல இருந்ததுனால அவர் சொன்னார்.
எப்பா ஆ
ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாதுங்க இந்த போஸ்ட், எதுக்கு இருக்குன்னே தெரியாதுங்க. நமக்கெல்லாம் அந்த குடல் வால்னு ஒன்று இருக்கும், அது எதுக்கு வந்ததுன்னே நமக்கு தெரியாதுங்க. ஏதாவது எசகு பசகு ஆயிடுச்சுன்னா அந்த அப்பண்டிசைட்டிஸ்னு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ஆயிடுது. அதாவது ஒரு பிரயோஜனமும் இல்லடா, ஏதோ இருக்குதுங்க எவல்யூஷன்ல அது வந்துச்சு போல இருக்குது அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் இன்சிக்னிஃபிகண்ட் போஸ்ட் அந்த வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி எல்லாருமே ஜால்ரா அடிச்சுட்டு இருக்கிறதுனால அந்த சத்தத்துல அண்ணனுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. இது வந்து பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். கிரையோஜெனிக் டெக்னாலஜி இது Russia நமக்கு தரேன்னு சொன்னாங்க. America வுடைய ப்ரெஷர், போரிஸ் எல்ஸ்டின் வந்து அது கடைசியில் நிறுத்திட்டார். இன்னைக்கு நாமளே வந்து அதை பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். இப்போ வந்து அந்த ஆம் அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு சிப் இங்கே டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது முதல்ல வந்து அந்த டுவெண்ட்டி எயிட் நேனோமீட்டர், நாங்கள் டுவெண்ட்டி எயிட் நேனோமீட்டர், அவன் அவன் செவன் நேனோமீட்ரு த்ரீ நேனோமீட்டர்னு போயின்னுக்கிறான், நீங்கள் என்ன டுவெண்ட்டி எயிட்டுக்கு எப்படின்னீங்களான்னா, தம்பி எடுத்த உடனே அவங்கள வந்து எல்கேஜி யூகேஜி விடுங்க, அந்த காலத்தில் ஒன்றாவது தான் சேர்ப்பாங்க. நீ வந்து பெரிய பிஸ்தா அப்படின்றதுனால போன உடனே உன்னை பிஹெச்டிலெல்லாம் சேர்த்துற மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ கார் எடுத்துக்கங்க, நம்ம ஊரில் என்னங்க இருந்தது? அம்பாசிடர், அதுக்கப்புறம் அந்த பண்ணையாரும் பத்மினியும் வச்சிருந்தார்ல கார், அந்த பத்மினி, இது ரெண்டு தான் இருந்தது. முதல்ல வந்து இந்த ஃபாரின் கம்பெனிகள்லாம் வரணும் அப்படின்னு சொன்னப்போ இங்கே சில பேர் எதிர்த்தார்கள். இல்லை இல்லை இவ்வளோ நாளாக வந்து ரெஸ்ட்ரிக்ஷனோட இருந்துட்டு இப்போ திடீர்னு மற்ற கம்பெனியோட வந்தால் எங்களால் போட்டி போட முடியாது அப்படின்னாங்க. பட் அதை ஒத்துக்கல. இன்னைக்கு நாம் வந்து உலக நிறுவனங்களோட போட்டி போட்டுனுக்கிறோம். நம்ம மஹிந்திராவாகட்டும் இல்லை வந்து டாட்டாவாகட்டும், ஹோம் கிரவுண்ட் கம்பெனிஸ் என்ன கலக்கலன்னு கலக்குறாங்க அவங்க. அப்படி இருக்குச்ச நீங்கள் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்ல, ரைட்டு, அவங்களெல்லாம் திருப்பி அனுப்ப போறீங்களா? அவன் அங்கே அடி வாங்க போறான். அந்த ஹைலி இன்டலெக்சுவல் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் திரும்பி வர வேண்டிய அவசியம் வந்ததுன்னு சொன்னா அதுக்கு தான் இங்கே அதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க Modi அரசாங்கம். அவங்களுடைய டேலண்ட்டை இங்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த சிப் ஃபேப்ரிகேஷன் ஆகட்டும் இல்லை ஏஐ ஆகட்டும், அதுக்கெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போது சீனாவை எடுத்துக்கோங்க. இவர் பெருசாக பேசினாரா பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இந்த ஏஐக்கு உதவுற சிப்பு அதெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் பேன் பண்ணு அப்படின்னாரு. அவன் என்ன தெரியுமா பண்ணிக்கிறான், ஏய் இந்த என்விடியா எவனும் வாங்காதரான்ட்டான். இப்போ Trump அசந்து போய்க்கிறாரு, நான் தானே விற்க மாட்டேன்னு, இவன் நான் வாங்க மாட்டேன், நீ என்னடா வந்து விற்கிறது. ஓ அந்த சிப் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு வந்து ஏஎஸ்எம்எல் நினைக்கிறேன் ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க மட்டும்தான் வந்து அந்த மெஷின் தயாரிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீம்லி ஏதோ சம் அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபியா என்னவோ அது. இவங்க வந்து இப்போ டீப் லெவலுக்கு வந்திருக்காங்க சீனா. அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறதுக்கு it take டைம்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த மெஷினையே வந்து இப்போ அவங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க சீனா. அதனால தான் என்விடியாவோட சேல்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சீனாவை மட்டுமே நம்பி இருக்குது. அப்போது சீனா வந்து என்விடியா சிப்பெல்லாம் நீ வாங்காதானே, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த ஹூவே அவங்களோடதெல்லாம் வாங்கக்கூடாது டெலிகாம் எக்யூப்மெண்ட்டு அப்படின்னாங்க. நம்ம India வில் கூட இந்த பேன் இருக்குது, ஏன்னா இந்த மாதிரி ஸ்பையிங் அப்படின்ற ஒரு கன்சர்ன்னால. இந்த சிப்பை நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம்னு அவன் சொல்லிட்டேன், நாங்களே பண்ணிக்கிறோம், அதை வாங்காத அப்படின்னும் போது பெரிய அடி அது. அந்த மாதிரி ரைட்டு, நீங்கள் வந்து தடை போடுறீங்களா அதை உடை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து டெவலப் பண்ணிட்டு இன்னும் மேலே போயிட்டு இருக்கோம். உங்களால் என்ன பண்ண முடியும்? ஸ்டெல்த்தாக நாங்களும் வந்து ஸ்டெல்த்து பண்ணுறோம், அணுகுண்டா நாங்களும் அணுகுண்டு பண்ணுறோம், மிசைல்ஸாக ஓகே, ஆன்டி ஏர் டிஃபென்ஸாக நாங்கள் பண்ணுறோம், உங்களை விட நல்லாவே பண்ணுறோம் நாங்கள், சேட்டலைட் லான்ச்சிங்காக நீங்கள் பண்ணுறதை விட ரொம்ப சீப்பாக நாங்கள் பண்ணுறோம், இதில் வந்து மூன் லேண்டிங்காக நீங்கள் பண்ணுறதுல நீங்கள் சினிமா எடுக்கிற காசை விட கம்மியாக நாங்கள் நேரவே கொண்டு போயிட்டு பண்ணிட்டு வந்துடுறோம், மார்ஸுக்கும் நாம் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம எஃபிஷியண்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி அவங்க வந்து கேட்குறாங்க, எப்படிங்க பண்ணுறீங்க அப்படின்னு.
அந்த மாதிரி நீ வந்து H one B visa காசு ஏத்துறியா, உன் கம்பெனி தான் அடி வாங்க போகுது. இனோவேஷன் அப்படின்றதுல வந்து பின்தங்க போகிறது அமெரிக்க நிறுவனங்கள். சீனாவும் India வும் இப்போ மேலே வர போகிறாங்க. ரைட்டு, பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஐயோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து ஃபீல் பண்ணுங்க, அவ்வளோதான். கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது விக்ரம்.
Okay sir. அதே மாதிரி இப்போ Trump அவர்கள் இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டரோட சேர்ந்துக்கிட்டு, அதாவது India எனக்கும் Modi க்கு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்குது, இருந்தாலும் India துரோகம் பண்ணனால தான் அந்த டாரிஃப் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதுக்காக சார் அது?
நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா ஒரே கேள்வி கேட்டிருப்பேன், டே கூமுட்டை, Modi துரோகம் பண்ணாரு டாரிஃப் போட்டேன்னு சொல்றீங்க, யூரோப்பியன் யூனியன் உனக்கு என்னடா துரோகம் பண்ணானுங்க, எல்லாம் நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு டாடி டாடி ஓ my டாடின்னு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவனுக்கும் fifteen percent base tariff, steel அலுமினியத்துக்கு ஐம்பது பர்சன்ட் டாரிஃப்னு போட்டிய, அவங்க என்னடா பண்ணாங்க உனக்கு? டேய் இன்னும் என்ன பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறல்ல நீ, நீ தாண்டா உண்மையான பைத்தியக்காரன், எப்போதாண்டா ஜனங்க இதை புரிஞ்சுக்க போறாங்கன்னு நிச்சயமா நான் சொல்லியிருப்பேன். அவர் அதை சொல்லலை. என்னங்க, அதாவது போற இடத்துலலாம் ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டு வரணும் அப்படின்னு.
உண்மையாலுமே சார், சின்ன சின்ன குழந்தை மாதிரி நான் Modi பர்த்டே விஷஸ்லாம் நான் சொன்னேன் நான் அவருக்கு. ஆமாம்.
இல்லை, இப்ப கேட்பாரு எனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, எப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்தை திருப்பி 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 நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களோ அப்போவே நீ முத தடவை சொன்னதையே அவங்க யாரும் ஏத்துக்கலன்னு அர்த்தமாயிடுச்சு. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, ஏப்பா நான் சரியா தானே பேசுறேன், கரெக்டா? அந்த மாதிரி இவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. நான் சொன்னாலும் அந்த ஆறு மாசம் பீரியடு அதுக்குள்ள வந்து அந்த டாரிஃபோட எஃபெக்ட் எல்லாம் America ல வந்து பயங்கரமா கடிக்க ஆரம்பிக்கும். மிட்டம் எலெக்ஷன்ல அதனுடைய ரிசல்ட் எதிரொலிக்கும். ஸோ அதுக்குள்ள ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு பாக்குறாரு. யாரு வந்து who is to blink first அப்படின்றது தான் கேள்வி. நாம் அது பண்றதால உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆறு மாசம் தானே நாங்கள் தயாரா இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்மளுடைய policy. Just wait and see.
Okay sir. Sir இப்போ திடீர்னு எதுக்காக சார் இஸ்ரேல் வந்து காசா மேலே அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எதனால் குண்டெல்லாம் போட்டு மக்களை இறக்க வைக்கிற காரணம் என்ன இப்போ திடீர்னு அர்ஜென்ட்டாக?
ஏங்க அது Trump சொல்லிட்டாரு, அந்த பிணைக்கதிகள்லாம் திருப்பி அனுப்புங்க, அது பெண்களெல்லாம் வேற நீங்க பிடிச்சி வச்சு நிற்கிறீங்க, அவங்களெல்லாம் கொடூரமாக கொலை பண்ணியிருக்கீங்க, பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கி இருக்கின்றீர்கள், எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுனாரு. இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
அவங்கள போய் யாராவது கேட்டீங்களா ஏன்டா ரிலீஸ் பண்ணல? ஏன்னா அவங்க ஆளை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அவன் சும்மா இருக்க போறான், ஏன்டா அவனை சீண்டி விட்டுனுக்குற அப்படின்னு யாருமே கேட்க மாட்டேங்களே. திருப்பி திருப்பி வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது பாருங்க இந்த இடத்துல இருக்காதீங்க, இங்கெல்லாம் ஹமாஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அதெல்லாம் அண்டர் கிரவுண்டில் இருக்குது, நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். ஹாஸ்பிட்டல் வாங்க, ஸ்கூலுன்னு வாங்க, அதுக்கடியில் இவங்க வந்து ஏசி ரூமோட வச்சுக்கின்னு அப்படியே சௌகரியமா இருந்துன்னு இருப்பானுங்க. ஏன்னா அப்பதான் அங்கே குண்டு போட மாட்டாங்க. அப்படியே போட்டாங்க ஐயோ ஹாஸ்பிட்டலில் இத்தனை குழந்தைகள் அப்படின்னு. இது வேற, எல்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி இதுல வந்து ஒரு பாடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. அவர் திடீர்னு மூக்கு சொரியுது போல இருக்கு, அந்த பாடி வந்து மூக்கு சொரியுது.
ஐயோ
அதுக்கப்புறம் ஒரு பாடி எடுத்துட்டு போறாங்க, எங்கேயோ குண்டு வெடிக்கிறதுனே பாடி எழுந்து முன்னாடி ஓடுது. இந்த மாதிரி காமெடியெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதனால அவங்க ஆளுங்களை நீ திருப்பி கொடுத்துருந்தியானா பிரச்சனை கிடையாது. நீ ஒன்றும் அவங்கள வச்சுன்னு நீ பார்கெயின் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்புறம் வந்து அவங்க திருப்பி அடிக்காம என்ன பண்ணுவாங்க? வாங்கிக்கின்னு தான் ஆகணும், வேற என்ன பண்றது? நாயை கல் எடுத்தடிச்சா சில நாய் தான் ஓடும், சில நாய் திடீர்னு திருப்பி வந்து பிடுங்கிச்சுன்னா இப்போ நாய் பிரச்சனை பெருசாக ஓடிங்குது. அதனால தான் நான் சொல்றேன், சும்மா இருக்கிற நாயை நீ ஏன் கல் எடுத்து அடிக்கிற? அப்புறம் அது பிடுங்கிச்சு, ஐயோ பிடுங்கிச்சு பிடுங்கிச்சுன்னா டேய் முதல்ல நீ தானடா கல் எடுத்து அடிச்ச அப்படின்னு அதை யாரும் கேட்க மாட்டோம். நாய் கட்சிச்சின்னு இதை மட்டும் தான் பேசுனாலே அந்த மாதிரி தான். அதுக்காக இஸ்ரேல் நாயின்னு சொல்றீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. நீங்க வந்து அவனை சீண்டி விட்டுனுக்கிறீங்க, அவங்க அவங்கள திருப்பி அடிக்கிறான். இது வந்து ரியாக்ஷன் மட்டும்தான். இங்க பல நேரங்களில் சொன்னாங்க அது ரியாக்ஷன் அப்படின்னு. இந்த மாதிரி தான் நான் சொல்றேன். அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணீங்க? எத்தனை பேரை கொன்னீங்க? அதை யாராவது கேள்வி கேட்டீங்களா? இன்னைக்கு அவன் திருப்பி அடிக்கிறான் அப்படின்னா, ஆமா நாங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி பேர் ஏழு பேரை கொலை பண்ணியிருக்காங்க, அதனால நாங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேரை தான் கொலை பண்ணுவோம்னு கணக்கு வச்சுன்னு கொலை பண்ண முடியுமா? ஏய் உங்களை விட்டு வச்சா பகை, கடன், வியாதி இதை மூணையும் அடியோடு அழிக்கணும் அப்படின்னு அன்னைக்கே ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல கேள்வி கேட்க வந்துட்டீங்க நீங்க.
ஓகே சார், ஆனால் இது வந்து உலகமே எல்லா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் காசா மேலே வந்து இந்த தாக்குதல் வேண்டாம் அப்படின்னு எடுக்கும்போது America ஏன் சார் தன்னோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணி அவங்க அதை கேன்சல் பண்ணிட்டாங்க?
இதுல ஒரு காமெடி சொல்லிட்டா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து யாரு யாரோட இருக்காங்க அப்படின்றது தெரியல விக்ரம் அப்படின்னு. ஒரு great churning is taking place Vikram. அந்த பாற்கடலை கடைந்தார்கள் இல்லையா, அப்போ வந்து அமுதமும் வந்தது, விஷம் ஆலகால விஷமும் வந்தது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்ல அந்த பவர் சென்டர் அப்படின்றது வந்து மாறிக்கொண்டிருக்கின்றது. ஸோ அதுல வந்து இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி காசால வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு, நீங்க என்ன ஒன்னா சொல்லிக்காங்க, அதை பத்தி எனக்கு என்ன வந்தது? இந்த யுனைடெட் நேஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எதுக்கு இருக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? ஏதாவது நடந்தா ஒரு ட்வீட் போடுவாங்க, வருத்தம் அளிக்கிறது, சம்மந்தப்பட்டவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. இப்போ வந்து இவங்க வீட்டோ பவரை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பாகிஸ்தான் ஒரு காலத்துல America வுடைய வாலாக இருந்தது, அதுக்கப்புறம் சீனா பக்கம் ஒரு ரெடியா போய் சாஞ்சிட்டாங்க. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இது வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டேடின்னு America பக்கம் போயிட்டாங்க. அவர் கூப்பிட்டு சோறெல்லாம் போட்டாரு, அவங்க வீட்டுல உட்கார வச்சு சோறு தின்னுட்டு வந்து வாலாட்டின்னுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயின்னுக்குது. அதுக்கப்புறம் அங்கே அந்த எஸ்சிஓ மீட்டிங் போயிட்டு Putin கிட்ட போயிட்டு இல்லை எங்களையும் சேர்த்துக்கங்க உங்களோட விளையாட்டுக்கு அப்படின்னு கெஞ்சிட்டு வந்தார்.
இப்போ திடீர்னு சீனாவோட சேர்ந்துக்கின்னு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இதை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா நீங்க அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷன்ல போய்க்கிறாருங்க. America வந்து அதை வீட்டோ பண்ணி தடுத்துட்டாங்க. அவங்களாம் சொல்லிட்டாங்க, அப்படி ஒன்றும் எங்களுக்கு எவிடன்ஸ் இல்லையே அப்படின்றாங்க. பாக்குறேன், ஏன்டா எங்க வீட்டுல சோறு தின்னுப்புட்டு நீ சீனாக்காரனுக்கு வாலாட்டின்னுக்கிற அப்படின்னு வாழை ஒட்ட நறுக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, யார் எங்க இருக்காங்கன்னே சுத்தமாகவே தெரியல விக்ரம். அதுதான் நான் சொன்னேன், இந்த சேர்னிங் முடியறதுக்கு நாளாகும் அப்படின்னு. அதனால அவங்களுக்கு வந்து எங்க ஆதரவு ரைட்டு, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், அவங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்க. அந்த வீட்டோ பவர்னு ஒன்று கொடுத்து போட்டாங்க, ஆள் ஆளுக்கு அதை போட்டு விளையாடி நிற்கிறாங்க, விட்டு தள்ளுங்க.
ஓகே சார், இப்போ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியாவுமே அந்த வீட்டோ பவரை யூஸ் பண்ண அந்த ஒன் ஆஃப் the member ஆகணும் அப்படின்னா அந்த ஃபைவ் கண்ட்ரீஸும் அக்செப்ட் பண்ணிட்டா தான் India உள்ளே என்ட்ரு ஆக முடியுமா சார்?
நாம அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு மெம்பரா இருந்திருக்க வேண்டியது, நமக்கு அந்த வீட்டோ பவர் கிடைத்திருக்க வேண்டியது.
ம்
இங்க அப்படியே போனீங்கன்னா கத்திப்பாரால ஒரு சிலை வச்சுக்கிறாங்க தெரியுமா, புறா ஒட்டுங்க, ஜவஹர்லால் நேரு சமாதான புறா, சமாதான தூதுவர். அவர் தான் நமக்கு வந்த வாய்ப்பை சீனாவுக்கு தூக்கி கொடுத்தவர் தெரியுமா?
அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக என்ன அவங்க?
பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லணும். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
நீங்க என்னதான் ஒரு ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க விக்ரம், நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எனக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு வேணாம் சார் விக்ரம் கொடுங்க நான் சொல்லுவேனா? அப்படி நான் சொன்னேன்னா அந்த பதவியை நீ வாங்கிக்கின்னு பைத்தியார புள்ள பதவியை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு தானே நீயே சொல்லுவேன். அந்த மாதிரி தான் ஆச்சு. ஏன்னா அது வந்து சீனா உடைகின்றது, இது கம்யூனிஸ்ட் சீனா, அது வந்து நேஷனலிஸ்ட் சீனா அப்படின்ட்டு தைவான் அப்படின்னு தனியாக போயிடுச்சு. அந்த நேரத்தில் அந்த America வந்து நமக்கு ஆஃபர் பண்ணாங்க. இதில் வேற இவர் மற்றவங்களோட கன்சல்ட் பண்ணுறாராம் நேரு அவர்கள். எல்லா லெட்டரும் எழுதிட்டு இல்லை இல்லை நீங்கள் வந்து அந்த சீனாக்கே கொடுத்துருங்கோ அப்படின்னு பண்ணதோட பலனைத்தான் இன்னைக்கு அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். இல்லாட்டா நாம இன்னைக்கு வீட்டோ பவரோட இருந்திருப்போம். நான் அலைன்டு மூவ்மெண்ட், அதாவது அணிசேரா நாடுகளுடைய அணி. அதான் அணி சேராதுன்னு சொல்லிட்டல, அப்ப அங்க அணியே இருக்கக்கூடாது. அதுன்னு அணி சேரா நாடுகளின் அணி அப்படின்னா இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை நடத்தியிருந்தாங்க. ஒரு காமெடி கூத்து இது. இன்னைக்கு அந்த நான் அலைன் மூவ்மெண்ட் எங்க இருக்குதுன்னு நீங்க கேட்டு பாருங்க.
Modi வந்தார், அதத்தோட முடிச்சு விட்டாரு.
அதுக்கு முன்னாடியே அது, இது யுனைடெட் நேஷனுக்கு முன்னாடியே அது செத்து போச்சு.
ம்
Modi வர்றது இருக்கட்டும், இன்னைக்கு யுனைடெட் நேஷன் எப்போ செத்து போச்சு, அதுக்கு முன்னாடியே அந்த என்ஏஎம் அப்படின்றது செத்து போச்சு. இப்படிலாம் ஒரு காமெடியை பண்ணின்னு பாருங்க, எங்க ஃபாரின் பாலிசி என்ன தெரியுமா இப்படின்னு வளரிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அவங்களெல்லாம் என்ன சொல்ல முடியும்? அதனால வீட்டோ பவர் நமக்கு வந்திருக்க வேண்டியது. Congress காரங்களை போய் கேளுங்க, ஏன் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு. அவங்க பதில் சொல்றேன். எல்லாத்துக்கும் நேரு மேல பழி போடுவீங்க, நேரு மேல பழி போடுவீங்க அப்படின்னா உங்க தாத்தா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் உங்க அப்பா வந்து எதுலையோ தோத்துட்டு விட்டுட்டு நின்றார் அப்படின்னு சொன்னா காலத்துக்கும் நீ அப்படிதானே சொல்லிட்டு இருப்ப. இன்னொன்று எதுக்கு எடுத்தாலும் உங்க அப்பா சொன்னா, ஆமா எங்க தாத்தன் தேய்ச்சி வச்சதெல்லாம் எங்க வந்து எங்க அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு போனான் ஊதாரித்தனமா, அப்புறம் நான் சொல்லாம என்ன பண்ணேன் அப்படி தானே பண்ணுவீங்க. அதை மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம் நேருவும் Congress உம் பண்ணது தான். அதை தான் இன்னைக்கு அனுபவிச்சுன்னு இருக்கிறோம்.
சொத்தை இழக்கிறது வந்து சுலபம் விக்ரம். நூறு கோடி சேர்த்து வச்சிருந்தாலும் அதை நிமிஷத்துல, ஒரு வருஷத்துல, பத்து மாசத்துல, அஞ்சு மாசத்துல அதெல்லாம் தோத்துட்டு நிக்கலாம். ஆனா அந்த ஒரு கோடி, நூறு கோடி இல்லை, ஒரு கோடி சேர்க்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அதுதான் இங்க நடந்து நிற்குது. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் நேருவா குறை சொல்றீங்க அப்படின்னா, ஆமா நூறு கோடியை தோத்துட்டு போயிட்டீங்க, அப்ப அதை சேர்க்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? தோக்கறதுக்கு ஒரு நிமிஷம், சேர்க்கறதுக்கு நிறைய நாள் ஆகும். அதைத்தான் இன்னைக்கு பண்ணின்னு இருக்கிறோம். அதனால Congress எல்லாம் ஃபாரின் பாலிசியை பத்தி கேட்கறதுக்கு யோகியதையே கிடையாது விக்ரம்.
Okay sir. Sir கடைசியாக ஒரே ஒரு கொஷின் சார். இப்போ India பாகிஸ்தான் மேட்ச், இந்த கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது அதில் நம்ம வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணல. ஸோ அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதில் பாகிஸ்தானில் இருக்கவங்கலாம் வந்து அதாவது ஒரு கிரிக்கெட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் களமாக மாற்றாதீங்க, நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்களே சார். ஏன் கிரிக்கெட் வீரர்கள்லாம் நம்ம கிரிக்கெட் வீரர்கள் பண்ணி அப்படின்ற மாதிரி திட்டுற அளவுக்குலாம் ஒஸ்ட்டாக போயிட்டாங்களே சார், என்ன ரீசன் இதனால்?
விக்ரம், கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு கும்பல் அப்படின்னா அது பாகிஸ்தான் கும்பல் தான். ஏன்னா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல வந்து இந்த ஷர்ஜால வெள்ளிக்கிழமையில மேட்ச் நடக்கும்.
ம்
அதெல்லாம் எப்படி நடக்கும், அந்த என்னென்ன மாதிரியான ஃபேக்டர்ஸ்லாம் அட் பிளே அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். இப்போ அதெல்லாம் ஓஷி கட்டியாச்சு. அடுத்தது இந்த அஃப்ரீதி சொல்லிக்கிறார், ராகுல் காந்தியை பற்றி பாராட்டி ஒரு வார்த்தை பேசுகிறார். உனக்கு என்ன வந்தது? அஃப்ரீதி தானே அவரு? ஆமான்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு இந்த அரசியல் பற்றிலாம் நீ பேசினுக்கிற? கிரிக்கெட்டு ரிட்டையர் ஆகிட்டு போயிட்ட. உங்கள் ஊர் கிரிக்கெட் போர்டு வந்து எப்படி உங்கள் நாடு பிச்சை எடுத்துனுக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பிச்சை எடுத்துனுக்கிறீங்க. இந்தியாவோட மேட்ச் ஆடினாதான் உங்கள் இதுவே அப்படின்னு நினச்சிருந்தீங்க. கடைசியில் சமீபத்தில் ஏதோ ஒரு நடந்தது, அதில் ஏதோ தோற்று போயிட்டு இந்த வென்யூ வேற நம்ம மாற்றி நடந்த ஞாபகம் இருக்கா? பாகிஸ்தானில் வந்து நிறைய கடன் வாங்கி ஆஹா இங்கே India வந்து விளையாடும் காசு பார்த்தலாம் அப்படின்னு நினச்சாங்க. கடைசியில் அதுக்கான சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு.
சாம்பியன்ஸ் ட்ராஃபி சாரா?
ஆ கரெக்டு. ஸோ அந்த மாதிரி அரசியல் கிரிக்கெட் அப்படின்றத பேச பற்றிலாம் இவங்களுக்கு யோகிதை கிடையாது. அது மட்டும் இல்லை, அரசியல் இல்லை, மதத்தையும் வந்து விளையாட்டோட கலந்தவங்க தான் அந்த பாகிஸ்தானி பிளேயர்ஸு, பாகிஸ்தானி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, அந்த கிரிக்கெட் போர்டு அப்படின்றதெல்லாம். நல்லா கை குலுகலை அப்படின்னா, ஆமாம் இது வந்து கம்பல்ஷன், ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம், அதனால நம்ம கலந்துக்கிறோம். எதுக்கு நான் உங்ககிட்ட வந்து கை கொடுக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்தேன் தேவையில்லை, அப்படிதான் நம்ம எடுத்துகிட்டு போனோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்த்தீட் ரெஜிம் ஆர் இந்த ஆப்ரேஷன் அப்படின்ற காரணத்துக்களாக சில நாடுகளோட நம்ம விளையாடாமல் இருந்தோம். அதே மாதிரி இஸ்ரேலோடன்னு நினைக்கிறேன் ஒரு டேவிஸ் கப்பு. அப்புறம் இல்லை இல்லை நீங்கள் விளையாடலைன்னா அப்போ இருந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட எந்த தொடர்பும் கிடையாது. எதுக்காக? நமக்கு சண்டைன்னு வரும்போதெல்லாம் தூதரக உறவுகள் இல்லாதப்பவும் நமக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்னா இஸ்ரேல். ஆனால் அவங்களோட நாங்கள் எந்த டச்சும் வச்சுக்க மாட்டோம். எதுக்காக? பாலஸ்தீனத்துக்காக. எல்லா இடத்துலையும் நம்ம முதுகுல குத்துறது யாருன்னா அந்த பாலஸ்தீன அமைப்பு. யாரும் நம்ம உதவிக்கு வர மாட்டாங்க, எல்லாம் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாம அவங்களுக்கு வந்து சாமரம் வீசி கொண்டிருப்போம். நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற இஸ்ரேலை வந்து நம்ம எதிர்த்து பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் இந்த மேட்ச்சில் விளையாடலைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஃபர்தராக இது பண்ண முடியாதுன்னு உடனே அது ரொம்ப டிசைட் பண்ணி அந்த மேட்ச்சில் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேவிஸ் கப் மேட்ச்சில் மாதிரி இன்டர்நேஷ்னல் இது கவர்மெண்ட் ஆஃப் India வில் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் வேறு வழி இல்லை அப்படின் போது விளையாடி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக கை குலுக்கிறது இது மாதிரி இப்படி அது நம்ம டீம் தான், இதெல்லாம் எதுக்குன்றேன் நான். ஏன் கை குலுக்கலைன்னா என்ன ஆகி போச்சு? அது தோற்று போன நாய் தானே பட, சரி தோற்று போன பன்றி, ம் ஏன்னா நாய் வந்து நன்றி உள்ளது, இதுக்கு எதுவுமே இல்லாதது, அதனால் அப்படி சொல்லிட்டு போவோமே என்ன அப்போ.
Okay sir. Sir உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளைய பாரதனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.